ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம் பனிக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சைனஸ் ப்ராப்ளம், தலைவலி. சைனஸ்னால் என்ன? அது அப்படியே மூக்கில் ஒழுகிட்டே இருக்கும், தும்பல் வந்துகிட்டே இருக்கும். சைனஸ் ப்ராப்ளம், தலைவலி க்ளியர் ஆகிறதுக்கு நல்ல ஒரு சிம்பிளான இது. துளசி இலை சாறு ஒரு நூறு கிராம், வில்வம் இலை சாறு நூறு கிராம். அது கூட ஒரு இரும்பு சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் இரநூறு கிராம் அது ஊற்றி அப்படியே லைட்டாக ஒரு சிம்மில் நெருப்பு வச்சு லைட்டாக அப்படியே தொலைவிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி அந்த அந்த தண்ணிலாம் அதில் இருக்கிற தண்ணிலாம் அப்படியே ஆவி ஆகிட்டு ஒரு ஒரு மாதிரி திக்காக வரும், பதமாக வரும். அந்த பதத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லியும் தலைக்கு தடவுனீங்கன்னா அந்த சைனஸ் ப்ராப்ளமும் சளி தொல்லையும் வராது. துளசி சாறு, வில்வஞ்சாறு, தேங்காய் எண்ணெய் இதை கரெக்டாக இது பண்ணணும். பதமாக அதை காய்ச்சி எடுத்துடணும். எடுத்து வச்சுட்டிங்கன்னா இந்த ரெண்டு பிரச்சனை வராது. டெய்லியும் தலைக்கு தடவிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் வராது.